பத்தரவாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக இன்றைக்கான வேத பகுதி ரோமர் பதினாறாம் அதிகாரம் வாசிக்க கேட்போம் இந்த வேத வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் அதன்படி கைக்கொண்டு நடக்கிறவர்களும் பாக்கியவான்கள் எங்கிரேயா ஊர் சபைக்கு ஊழியக்காரியாகிய நம்முடைய சகோதரி பெப்பையாலை நீங்கள் கர்த்தருக்குள் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி ஏற்றுக்கொண்டு எந்த காரியத்தில் உங்கள் உதவி அவளுக்கு தேவையாக இருக்கிறதோ அதிலே நீங்கள் அவளுக்கு உதவி செய்ய வேண்டுமென்று அவளை உங்களிடத்தில் ஒப்புவிக்கிறேன் அவள் அநேகருக்கும் எனக்கும் கூட இருந்தவள் குஸ்து இயேசுவுக்குள் என் உடன் வேலையாட்கள் ஆகிய பிரஸ்கில்லாவையும் ஹாக்கில்லாவையும் வாழ்த்துங்கள் அவர்கள் என் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள் அவர்களை பற்றி நான் மாத்திரமல்ல புரஜாதியாரில் உண்டான சபையார் எல்லாரும் நன்றி எளிதுள்ளவர்களாக இருக்கிறார்கள் அவர்களுடைய வீட்டில் கூடி வருகிற சபையையும் வாழ்த்துங்கள் அகாயாவில் கிறிஸ்துவுக்கு முதற்பலனாகிய என் பிரியமான எப்பனத்தை வாழ்த்துங்கள் எனக்காகவும் மிகவும் பிரயாசப்பட்ட மரியாலை வாழ்த்துங்கள் அப்போஸ்தலருக்கு பெயர் பெற்றவர்களும் எனக்கு முந்தி கிறிஸ்துவுக்குள்ளானவர்களும் என் இனத்தாரும் என்னுடனே கூட காவலில் இருக்கிற அண்டோனிக்கையும் யூனியாவையும் வாழ்த்துங்கள் கர்த்தருக்குள் எனக்கு பிரியமான அம்பிலியாவை வாழ்த்துங்கள் கிறிஸ்துவுக்குள் நம்மோட உடன் வேலையாளாகிய உர்பாலையும் என் பிரியமான ஸ்தாக்கியையும் வாழ்த்துங்கள் கிறிஸ்துவுக்குள் உத்தமனாகிய அப்பல்லையை வாழ்த்துங்கள் அரிஸ்தவ குழுவின் வீட்டாரை வாழ்த்துங்கள் என் இனத்தானாகிய ஏரோதியோனை வாழ்த்துங்கள் நர்கீசுவின் கர்த்தருக்கு உட்பட்டவர்களை வாழ்த்துங்கள் கர்த்தருக்குள் பிரயாசப்படுகிற திரிவேனாலையும் திரிபூசாலையும் வாழ்த்துங்கள் கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்ட பிரியமான பெர்சியாலை வாழ்த்துங்கள் கர்த்தருக்குள் தெரிந்து கொள்ளப்பட்ட ரூபையும் எனக்கும் தாயாகிய அவனுடைய தாயையும் வாழ்த்துங்கள் அசிங்கிரி துவையும் பிலகோனையும் எர்மாவையும் பத்ரபாவையும் எர்மேயையும் அவர்களோடு இருக்கிற சகோதரரையும் வாழ்த்துங்கள் விழலோலையும் யூலியாலையும் நேரையையும் அவருடைய சகோதரியையும் ஒலிம்பாவையும் அவர்களோடு இருக்கிற பரிசுத்தவான்கள் எல்லாரையும் வாழ்த்துங்கள் ஒருவரை ஒருவர் பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள் கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள் அன்றியும் சகோதரர்கள் நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடரல்களையும் உண்டாக்குவர்களை குறித்து எச்சரிக்கையாக இருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய கத்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யாமல் தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்து நயவசனிப்பினாலும் இச்சக பேச்சினாலும் கபட இல்லாதவர்களுடைய ஹிருதயங்களை வஞ்சிக்கிறவர்களுமாய் இருக்கிறார்கள் உங்கள் கீழ்ப்படிதல் யாவருக்கும் தெரிய வந்திருக்கிறது ஆகையால் உங்களை குறித்து சந்தோஷப்படுகிறேன் ஆனாலும் நீங்கள் நன்மைக்கு ஞானிகளும் தீமைக்கு வேண்டும் வேண்டுமென்று விரும்புகிறேன் சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசைக்கு போடுவார் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கருவை உங்களுடனே கூட இருப்பதாக ஆமேன் என் உடல் வேலையாளாகிய தீமத்தையும் என் இனத்தாராகிய லூகியும் யாசோனும் சொசிபத்தரும் உங்களை வாழ்த்துகிறார்கள் இந்த நிரூபத்தை எழுதின தெட்டியுவாகிய நான் கர்த்தருக்குள் உங்களை வாழ்த்துகிறேன் என்னையும் சபை அனைத்தையும் உசரித்து வருகிற காய் உங்களை வாழ்த்துகிறான் பட்டணத்து உக்ரானக்காரனாகிய ஏரஸ்தும் சகோதரனாகிய குவர்த்தும் உங்களை வாழ்த்துகிறார்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கருவை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக ஆமேன் ஆதி காலம் முதல் அடக்கமாயிருந்து இப்பொழுது தீர்க்க தரிசன ஆகமங்களினாலே அநாதி தேவனுடைய கட்டளையின்படி வெளியரங்கமாக்கப்பட்டதும் சகல ஜாதிகளும் விசுவாசத்திற்கு கீழ்ப்படியும்படிக்கு அவர்களுக்கு இருக்கிற இரகசியத்தை வெளிப்படுத்துகிறதான இயேசு கிறிஸ்துவைப் பற்றிய பிரசங்கமாகிய என் சுவிசேஷத்தின்படியே உங்களை ஸ்திரப்படுத்தி வல்லவரும் தாம் ஒருவரை இருக்கிற தேவனுக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக Amen.